வணக்கம். நான் உங்கள் saidurgadevi. போன வருஷம் கார்த்திகை தீபத்தன்னைக்கு நடந்த அதிசயமும் அற்புதம் தான் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். எங்கள் வீட்டில் வந்து ஜோதியில் வந்த அதிசயம் தான் அது. அன்னைக்கு கார்த்திகை தீபத்தன்னைக்கு எனக்கு வந்து கொஞ்சம் த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சு. எனக்கு ரொம்ப முடியல. அன்னைக்கு எப்படி எப்படியோ முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து சாமி கும்பிட்டுட்டேன். பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் குலதெய்வ பூஜை பண்ணுவோம். அன்னைக்கு எங்கள் வீட்டில் பாபாவுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு பூஜைலாம் பண்ணிட்டு, ஆனால் என்னால் பிரசாதம் எதுவும் செஞ்சு வைக்க முடியல. பாபாவுக்கு விளக்கேற்றிட்டு நான் பாபா கிட்ட சொன்னேன், பாபா எனக்கு எதுவுமே செய்ய முடியல, இன்னைக்கு வந்து தீபத்தை தான் உங்களுக்கு பிரசாதமாக வைக்கிறேன் பாபா, நீங்கள் ஏற்றுக்கோங்கன்னு சொல்லிட்டு நான் சாமி கும்பிட்டேன். சாமி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உக்காந்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து தீபத்தை வந்து ஃபோட்டோ எடுத்தேன். ஃபோட்டோ எடுத்தப்போ பார்த்தீங்கன்னா சாய்பாபா காட்சி வந்தது. அண்ணாமலையாருடைய கோபுரமும் திருசுலமும் வந்து, அண்ணாமலையார் கோபுரமும் திருசுலம் ஏன் வந்தது பார்த்தீங்கன்னா, ஐப்பசியில் அன்னாபிஷேக பௌர்ணமி அன்னைக்கு நாங்கள் திருவண்ணாமலைக்கு போயிருந்தோம். கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கும் அதே மாதிரி திருவண்ணாமலைக்கு போகணும்னு நினச்சி, ஆனால் நான் கார்த்திகை தீபத்தை அன்னைக்கே உடம்பு முடியாமல் ஆயிடுச்சு, என்னால் போக முடியல. அன்றைக்கி ரொம்ப கவலையாக இருந்தது. ரெண்டாவது பௌர்ணமி நம்ம தவறிடுறோமேன்னு ரொம்ப கஷ்டப்பட்டேன். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தீபத்தில் இவ்வளோ அற்புதமான காட்சி வந்தது. இன்னும் அண்ணாமலையாரை பற்றி பேசுறதுக்கு ரொம்ப நிறைய அற்புதமான விஷயங்கள் இருக்குங்க. நான் இன்னொரு பதிவில் உங்களுக்கு அண்ணாமலையாரை பற்றி பகிர்ந்துக்கிறேன். இந்த மகிழ்ச்சியான தருணத்தை உங்களோட பகிர்ந்ததுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இதை அனைவருக்கும் பகிருங்கள். நன்றி.